குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை அசோக் நகர் அரசு மகளிர் பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவாளர் MahavishnuArrest வாழ்வியல் பற்றி சொற்பொழிவாற்றினார். அப்போது அவர் கூறிய சில கருத்துக்களுக்கு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவித்தார். இது தொடர்பான வீடியோ வலைதளங்களில் பரவி பெரும் சர்ச்சையாக மாறியது. மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் வகையில் MahavishnuArrest பேசியதாக விஜயராஜ் என்பவர் சைதாப்பேட்டை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். மதம், இனம், மொழி அடிப்படையில் பகைமையை ஏற்படுத்துதல், கோபத்தை தூண்டும் வகையில் பேசுவது, தவறான தகவல்களை அளிப்பது உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஆஸ்திரேலியாவில் சொற்பொழிவாற்றிவிட்டு நேற்று சென்னை திரும்பிய மகாவிஷ்ணுவை விமான நிலையத்தில் போலீசார் கைது செய்தனர். சைதாப்பேட்டை கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை வரும் 20ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் MahavishnuArrest மீது இன்னொரு போலீஸ் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. MahavishnuArrest மீது மாற்றுத்திறனாளிகள் நீதி இயக்க தலைவர் சரவணன் TiruvottiyurPolice நிலையத்தில் புகார் செய்திருந்தார். அதன் அடிப்படையில் போலீசார் விஷ்ணு மீது இன்று வழக்கு பதிவு செய்துள்ளனர். புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள விஷ்ணுவிடம் விசாரணை நடத்த போலீசார் முடிவு செய்துள்ளனர். தேவைப்பட்டால் மகாவிஷ்ணுவை கைது செய்யவும் TiruvottiyurPolice முடிவு செய்துள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. அரசுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வந்த யூடியூபர் சவுக்கு சங்கர் பெண் போலீசாரை அவதூறாக பேசியதாக தமிழகம் முழுவதும் 17 போலீஸ் நிலையங்களில் அடுத்தடுத்து வழக்கு பதியப்பட்டு வரிசையாக கைது செய்யப்பட்டார். என்னை பார்த்து திமுக அரசு பயப்படுகிறது, அதனால் தான் ஜாமீனில் விடுதலையாவதை தடுத்து தொடர்ந்து சிறையில் வைத்திருக்கவே இப்படி பல போலீஸ் நிலையங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன என சவுக்கு சங்கர் தொடர்ந்து கூறுகிறார். அதே பாணியில் பல போலீஸ் நிலையங்களில் MahavishnuArrest மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்படலாம் என அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர்.